இப்போ பேஷண்ட் வந்து சிவியராக வராங்க, ரொம்ப முடியலை, அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபியூஷன் ஸ்ட்ரைட்டாகவே பண்ணிட்டு இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்னா எடுத்தோடனே பிளட்டோ இல்லை ஐவி அயன் இன்ஜெக்ஷன்ஸோ தேவை அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேஷண்ட் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்காங்க, பேஷண்ட் நார்மலாக உட்காந்துருக்காங்க, பிபி நல்லா இருக்கு, பல்ஸ் ரேட் நல்லா இருக்கு, திடீர்னு ஒரு முகம் கை கால் உப்பல் இல்லை, ஸோ அந்த அளவுக்கு படபடப்போ மூச்சு திணறலோ இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் இவாலுவேஷன் பண்ணிடலாம். இவாலுவேஷன்னா நம்ம இப்போ நான் சொன்ன காரணங்கள் எல்லாம் என்னங்கிறத பிளட் டெஸ்ட்லேயோ இல்லை எண்டோஸ்கோபி மூலியமாவோ நம்ம பார்த்துட்டு ஒரு வைரஸ் ஸ்கேன் இதெல்லாம் பார்த்துட்டு ஹார்ட்டுக்கு ஏதாவது நம்ம ஒரு படபடப்பு சொல்கிறாங்களா, ஒரு இசிஜி, இந்த மாதிரி பேசிக் திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி டெஃபிஷியன்சிங்கிறது கரெக்டாக டயக்னோஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி டயக்னோஸ் பண்ணும்போது என்ன காரணத்தாலன்னு கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சைமல்டேனியஸாக நமக்கு பிளட் தேவையா, இல்லை வந்து அயன் இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி தேவையா, இல்லை டேப்லெட்ஸ் போதுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ பேஷண்ட் வந்து சிவியராக வராங்க, ரொம்ப முடியலை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வரும்போது நம்ம இவாலுவேஷனுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்க முடியாது. ஃபர்ஸ்ட் என்ன சாம்பிள்ஸ் நம்ம கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு blood transfusion ஸ்ட்ரைட்டாகவே பண்ணிட்டு சைமல்டேனியஸாக நம்ம இவாலுவேஷன்னா என்ன காரணங்கள்னால இவங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ அதனால பேஷண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஒரு 7 ஹீமோகுளோபின் 8 ஹீமோகுளோபின் இருக்குன்னு உடனே blood transfusion பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த காரணங்களை கண்டுபிடிச்சி சைமல்டேனியஸாக டாக்டர்ஸ் எப்படி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த ப்ராடக்ட்ஸ் போட்டுக்கிட்டாலே நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணினாலே போதும். இல்லை ஓரல் மெடிகேஷன்ஸ் will.